வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நெஞ்சு சளியை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நெஞ்சு சளி அப்படின்னு சொன்ன உடனே நார்மலாக எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம இருமும் போது தொண்டையிலேருந்து சளி வந்துருச்சு அப்படின்னாலே ஐயோ எப்படி இரும்புறான் பாரு, நெஞ்சு சளி இருக்குது போல், அவ்வளோ நெஞ்சு சளி இருக்குன்னு டாக்டர்கிட்டயே போய் என் குழந்தைக்கு நெஞ்சு சளி இருக்குது, எனக்கு நெஞ்சு சளி இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களா முடிவு பண்ணிப்பாங்க. நெஞ்சு சளிங்கிறது அது கிடையாது. நார்மலாக நெஞ்சு சளி வந்துருச்சு அப்படின்னா என்னெல்லாம் ஆகும்னா, நம்மளால் மூச்சு விடவே முடியாது. இப்போ படுக்கணும், தூக்கம் வருது அப்படின்னு படுத்தாலும் சுத்தமாக தூக்கம் தூக்கமே வராது. இப்போ மூக்கு அடைச்சிருச்சுனாலே நமக்கு தூங்க முடியாது, படுக்க முடியாது, மூச்சு விட முடியாது இல்லையா? ஆனால் நெஞ்சு சளி வந்தது அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும், மூச்சு விட அவ்வளோ சிரமமாக இருக்கும். இது வந்து ஏன் அப்படின்னா, நெஞ்சில் கோர்த்துருக்க சளி வந்து நம்மளோட சுவாச பாதை இருக்கு இல்லையா, அதை வந்து அடைச்சிரும். அப்படி அடைக்கும் போது நம்மளால் சுத்தமாக மூச்சு விட முடியாது, தொடர்ந்து ஒரு மாதிரி இருமல் வந்துட்டே இருக்கும். அந்த நெஞ்சு பகுதி ரொம்ப வலிக்கும், அந்த வலியை வந்து நம்மளால் தாங்கவே முடியாது. ஸோ இந்த மாதிரியான நெஞ்சு சளிக்கெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி நம்மளோட பாட்டி வைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. அதில் வந்து என்னெல்லாம் பண்ணலாம், பாட்டி வைத்தியத்தில் என்ன பண்ணால் நமக்கு வந்து அந்த சளி சரியாகும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பொதுவாக பாட்டி வைத்தியம் அதுவும் நெஞ்சு சளி அப்படின்னு சொன்னோடனே நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. பொதுவாக வெத்தலையை யூஸ் பண்ணி நெஞ்சு சளியை கரைக்கிறது ஒரு வழி இருக்குது. வெத்தலையில் வந்து இப்போ இருக்கக்கூடிய நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, விக்ஸ் இருக்கு இல்லையா, விக்ஸை வந்து நல்லா தடவி விளக்குல காமிச்சு இல்லைனா அடுப்பில் சுட்டு அதை வந்து நெஞ்சில் போடுவாங்க. ஆனால் இதுக்கு வந்து உங்களுக்கு உடனே பலன் கிடைக்கணும், உடனே நெஞ்சு சளி வந்து கரைஞ்சிரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க பச்சை கற்பூரம் ஒரு கட்டி எடுத்துக்கோங்க. கட்டி எடுத்து ஒரு கரண்டியில் போட்டு நல்லா சூடு பண்ணுங்க. சூடு பண்ணும்போது டக்குன்னு அந்த கற்பூரம் வந்து நல்லா கரைஞ்சிரும். அந்த கற்பூரம் நல்லா கரைஞ்சி வரும்போது அதுக்கு மேலே வெத்தலையை வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெத்தலையை மேலே போட்டிங்க அப்படின்னா அந்த கற்பூரம் கரைஞ்சி வர்றதுலேயே வெத்தலையோட நிறம் வந்து மாறும், ஒரு மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலர் மாதிரி மாறும். அந்த ஸ்டேஜில் எடுத்து குழந்தைங்களோ இல்லை பெரியவங்களோ யாருக்கு நெஞ்சு சளி இருக்கோ அவங்களோட மார்பில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம போட்டு எடுத்தோம் அப்படின்னா நெஞ்சு சளி கரையிறத நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். இதை ஒரு ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் பண்ணாலே போதும், நெஞ்சு சளி மொத்தமும் கிளியர் ஆகிடும். அது மட்டும் இல்லை, இப்போது என் வீட்டில் என் குழந்தைக்கு நான் பண்ணக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, நல்லெண்ணெயை வந்து வெத்தலையில் வாட்டி விளக்கு இருக்குல்ல, அந்த விளக்குல நம்ம சுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெது வெதுன்னு, அதான் குழந்தைங்க தாங்கக்கூடிய சூடு, பெரியவங்கன்னா ஓரளவுக்கு சூடு தாங்கிக்கலாம், குழந்தைங்க அப்படி தாங்கிக்க மாட்டாங்க இல்லையா. அதனால் குழந்தைங்களுக்கு கை பொறுப்பாக எவ்வளோ சூடு குழந்தைங்களுக்கு சேருமோ அந்த அளவுக்கு சூட்டில் நெஞ்சில் வாட்டி வாட்டி போட்டு எடுத்தோம் அப்படின்னா சளி குறையும். இதை நான் ட்ரை பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக நடந்திருக்கு. ஆனால் அதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்திருக்கு. இனிமேல் நானுமே வந்து பச்சை கற்பூரம் அண்ட் வெட் வெத்தலை தான் பயன்படுத்த போகிறேன். நீங்களும் வந்து உங்கள் குழந்தைங்களாகட்டும் இல்லை உங்களுக்கு நெஞ்சு சளி இருக்கலாம், இல்லை உங்கள் வீட்டில் பெரியவங்களுக்கு யாருக்காவது நெஞ்சு சளி இருக்குது அப்படின்னாலும் டக்குன்னு டாக்டர் கிட்ட போகாமல் வீட்லேயே முதல்ல வெத்தலையையும் பச்சை கற்பூரத்தையும் வச்சு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இதுக்கான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நீங்களே வந்து இப்படி எனக்கு வந்து நெஞ்சு சளி உடனே க்யூர் ஆகிடுச்சுன்னு சொல்லி தேடி வந்து கமெண்ட் பண்ண போகிறீங்க. Thank you.